நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்னு சொல்றாங்களே, அதற்கான காரணம் என்ன, அர்த்தம் என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்க இருக்கோம். துஷ்டனை, அதாவது தீயவர்களை கண்டால் உடனே அந்த இடத்தில் இருந்து விலகிவிட வேண்டும். தீயவர்களை கண்டால் பக்கத்தில் கூட நிக்க கூடாது, தூரமா வந்துடணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதற்கான காரணம், தீய எண்ணம் கொண்ட தீய மனிதர்கள் கிட்ட இருந்தோம்னா அந்த அதிர்வலை, அந்த தீய எண்ணம் நம்மையும் பாதிக்க கூடும். அந்த தீய எண்ணம் நம்மளையும் பாதிக்கும், அதாவது நம்மளுடைய மனநிலையையும் பாதிக்கும். அப்படிங்கிறதுனால அவங்க பக்கத்திலேயே இருக்கக்கூடாது, தூரமா விலகிடணும் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல மனிதர்களாக இருக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே போல நம்மை சுற்றியும் நல்ல மனிதர்களாக இருக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கிறணும். நம்மை சுற்றி தீய மனிதர்கள் இருந்தாங்கன்னா அதனுடைய பாதிப்பு நிச்சயமாக நமக்கும் வரும். அதனாலதான் தீய மனிதர்களை கண்டால் தூரமாக விலகிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்ற பழமொழியை ஏற்பட்டுச்சு. நல்ல மனிதர்களோடு பழகுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கும் நல்ல எண்ணங்கள் உண்டாகும். உங்களை சுற்றி நல்ல அதிர்வலைகள் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். தீய மனிதர்கள் உங்க அருகில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய தீய விஷயங்கள் உங்களையும் பாதிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களை சுற்றி எப்பொழுதும் நல்ல மனிதர்கள் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்குங்க. நம சிவாய.